அல்லாஹ் ரொம்ப ஆலமீன் மூமீன் யார் என்பது முதல் பாடமாக எடுக்கிறான் அலிஃப்லாம் மீம் என்ன நீங்க தொடங்கினீங்கன்னா ஜாலிகில் கிதாப் லாரல் பஃபி முதலில் முத்தகி முத்தகின் என்ற பாடம் ஃபர்ஸ்ட் பாடம் வேதத்தில் எந்த சந்தேகமும் இல்லை முத்தகீன்களுக்கு நேர் வழி யார் இந்த முத்தகின் என்பது அல்லாஹ் சொல்லிட்டு வருவான் நம்பர் டூ காஃபிர் டெஃபனேஷன் கொடுப்பான் வா ஓதுகிறவர் நான் முத்தகீனாண்டு உரசி பார்க்கிறதுக்கு சில விஷயங்கள் அது முடிய காஃபிர் யாரு

இதுதான் திருக்குருவானுடைய பக்கராவுடைய மிக நீண்ட பாடம் முனாபிக்குகள் நபியே அவர்கள் யார் தெரியுமா அவர்கள் ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆகிர் வமாஹும் பி முஃமினீன் அவர்கள் சொல்லுவார்கள் ஈமான் கொண்டோம் என்பார்கள் உங்களை சந்திப்பார்கள் அல்லது அவர்கள் சொல்லுவார்கள் ஆமன்னா பில்லாஹி அல்லாஹ்வை ஈமான் கொண்டோம் வபில் யௌமில் ஆகிர் யௌமுல் ஆகிராவை ஈமான் கொண்டோம் வமாஹும் பி முஃமினீன் அவர்கள் ஈமான் கொள்ளவே இல்லை நபி வாயால் சொல்கிறார்கள் யுஹாதிஊனல்லாஹ வல்லதீன ஆமனு வமா யஹ்தவுன இல்லா அன்ஃபுஸஹும் அவர்கள் அல்லாகுவையும் ஈமான் கொண்டவர்களையும் ஏமாற்ற பார்க்கிறார்கள் ஆமண்ணா என்று சொல்றார்கள் ஏமாத்த பார்க்கிறார் அவர்கள் நம்பவே இல்லை அவர்களை அவர்கள் ஏமாத்திக் கொள்கிறார்கள் என்று அல்லா நீண்ட ஒரு பாடத்தை சொல்லிட்டு வாராம் இந்த பாடம் பக்கரா உள்ள ஒரு பாதிக்கு மேலே போகும் மூமினை பற்றி உள்ளது அஞ்சு வரி காபிரை பற்றி உள்ளது ரெண்டு வரி இது டிரெக்ட் வெளிச்சத்துல ஒரு வெள்ள ட்ரெஸ் போட்டு ஊத்தி ஆச்சுன்னா போட்டு கழி விட்டீங்கன்னா பளிச்சென்று பளிச்சென்று காட்டியாச்சு முனாஃபிக் ரொம்ப டேஞ்சரான பாடம் நான் முனாஃபிக்கா நீங்க முனாஃபிக்கா அல்லாஹ் பாதுகாக்கணும் ரொம்ப பயங்கரமான ஒரு பாடம் இந்த பாடத்தை அல்லாஹ் சொல்லிட்டு வரப்போக்கல இந்த முனாஃபிக்க பத்தி தான் பக்ரா நீண்ட ஒரு இது இதுல யாரை பத்தி எல்லாம் பேசிருப்பான்னு நினைக்கிறீங்க அப்படியே கொஞ்சம் தூரம் பக்கரா அவளை பிரட்டிட்டு போனீங்கன்னா ஆத நபியை பத்தி எல்லாம் சொல்லுவான் ஆமா சரி ஏன் ஆதன் நபி பேசுறான் அவர்தான் முதல்ல படைக்கப்பட்டால் அவரை பத்தி ஏன் அல்லாஹ் பேசுறான்னு தெரியுமா பக்ராவுடைய பாடம் அப்படியே எல்லா டெபினேஷனையும் கொடுத்துட்டு வர்ற அல்லாஹ் சொல்றான் ஆதம் தப்பு பண்ணினார் அவர் தப்பு பண்ணினார் அவர் திருந்தினார் பாடம் மலக்குமார்கள் அவர்கள் ஆதத்தை படைக்கு முன்னாடி ஒப்ஜெக்ட் பண்ணினாங்க ஏயா அல்லாஹ் ஆதே அதுக்கு பிறகு அல்லாஹ் சொன்னதுக்கு பிறகு ஏத்துக்கொண்டாங்க ஒப்ஜெக்ட் பண்ணல எதிர்மறையா எதையும் பேசல சஜதா செய்ங்க உடனே சஜதா செஞ்சாங்க மலக்குமார்கள் நல்லவங்க அந்த சபைக்கு கூப்பிடப்படாத ஒரு ஆள் வந்திருந்தான் அவன் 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 அந்த சபைக்கு வர நல்ல அவைக்கு அவனுக்கு என்ட்ரி கொடுக்கப்பட்டிருந்துச்சு அந்த நபி கௌரவிக்கிற விழா வானலோகத்துல நடக்கிற நேரத்துல ஜிங்கல்ல ஒரே ஒரு ஆளுக்கு என்ட்ரி பாஸ் கொடுக்கப்பட்டிருந்துச்சு அவன் தான் இபிலிஸ் இதுவரைக்கும் ஒரு பெரிய இடத்துக்கு வர நன்மை செஞ்சிருப்பான் எவ்வளவு நல்ல இடத்துக்கு வந்திருப்பான் ஒரு அராஜகம் பண்றவன கதவை திறந்து கொடுத்திருப்பான் அல்ல இப்ளீஷ பத்தி எல்லாம் சொல்லி தர்றான் வந்தவன்ட்ட கல்புல ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு மலக்குமார்கள் படைக்கு முன்னாடி கேட்டாங்க யா அல்ல அவர்கள் யாரெல்லாம் நீ படைக்கப் போறிய மனித குலத்தை அவங்க ரத்தத்தை வடிப்பாங்களே சண்டை பிடிப்பாங்களே அவங்கள போய் படைக்கப் போறியாண்டா இன்னும் யாழமும் மால தாளமும் எனக்கு தெரியும் கொஞ்சம் இருங்கண்ணா எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியாது மலக்குமார்கள் அப்புறமேல கேட்டுட்டு ஓகேன்ட்டாங்க இப்ளீஸ் வந்தான் அவா வஸ்தக்பர அவன் மறுத்துட்டான் எல்லாரும் சைதால உள்ள அவன் மறுத்துட்டான் இரண்டாவது பாடத்தை அல்லாஹ் படிச்சு தரான் இப்ளீஸ் அவனுக்கு சைதா செய்ய சொல்ற நேரம் அவன் கேட்டான் புதுசா வந்த ஒரு ஆள் அப்படி கேட்கலாம் அன கைரும் மின்ஹு அவரை விட நான் சிறந்தவரண்டா சிறப்ப அவனா தீர்மானிச்சு கொண்டான் அதனால இது பகமே உண்டாக்குற ஒரு வாதத்தை அவன் வச்சா அண்டக்கே அவன் தூக்கி எறியப்பட்டான் சோ அவ்வளோ பெரிய சபைக்கு வந்த இப்ளீஸ் தூக்கி வீசப்பட்டான் அல்லாவுடைய நல்லடியார்களே அது அடுத்த பாடம் ஆதம் நபி நலவு செய் அதாவது அவருக்கு ஜென்னாவை கொடுத்துட்டு இப்ப கீழே இறக்கினான் துனியாவுக்கு இது என்ன சருகலாம் இப்பிலிஸ் பிரச்சனை படுத்தலாம் ஆதம் நபி திருந்தினார் சௌபா செஞ்சார் அல்லா ஏற்றுக்கொண்டான் இப்ப ஆதம் நபி மூமின்னு கேட்டீங்கன்னா ஆமா மூமின் பாவம் செய்ய மாட்டார்னு எங்கேயும் வரல பாவம் செய்வார் பாவத்தை உணர்ற நேரம் தௌபா செய்வார் இதுக்கு அடுத்ததான் யாரு வந்திருக்கணும் நூகு நபி தானே இந்த மூணு கதாபாத்திரங்களும் பேசப்பட்ட உடனே அது ஓகே ஏன்னா படைப்பின் ஆரம்பம் மலக்கு அப்புறமேல மேலே அப்புறமேல அப்புறமேல் ஆலமலை செலாம் அதில் அல்லாஹ் என்ன சொல்லித் தர்றான் ஆதம் நபி ஃபேல் ஆகினாகிரு அவர் அப்புறம் மேலே பாஸ் ஆகினாரு என்ன அவர் என்னிடம் இருந்து சில வார்த்தைகளை கொண்டார் ரப்பனா பலம்னா அன்ஃபூசனா ஒ இல்லம் தகுப்பிரலன்னா ஓ திரகம்னா என்ன குண நம்பி நல்ல காசிரீன் இந்த துவாவை சொன்னார் யா அல்லாஹ் எனக்கு நான் அநியாயம் பண்ணிட்டேன்

நீ எனக்கு அருள் புரியாவிட்டால் நஷ்டம் அடைஞ்சு போயிருவோம் அல்லா ஆதம் நபி பாஸ் இப்ப அடுத்தது யார பத்தி பேசணும் நூங்க நபி யாரு சாலிக் நபி லூத் நபி எந்த நபியும் வரல அடுத்த சாப்டர் தான் பக்கரால நீண்ட சாப்டர் யா பனி இஸ்ராயேல் அல்லாஹ் அடுத்தது தொடங்குறான் பனி இஸ்ராயேல்களே இஸ்ரவேலுடைய மகன் யாரு

அவர்கள் பன்னெண்டு கோத்திரமா நின்றாங்க யூசுப் நபியுடைய பிள்ளைகள் தான் பனி இஸ்ராயல் நாம் யூதர்கள் என்று சொல்றோமே அங்கிருந்து பிரிந்தவர்கள் இந்த பன்னெண்டு தான் என்றைக்குமே அவங்க பன்னெண்டு பன்னெண்டு தான் அல்லா மூசா நபி வந்து தண்ணி வேணும் உடனே ஒரே அடி கல்லுக்கு வந்து ஒரு அடி அது பன்னெண்டா தான் வருகிறது அவன் ஒன்றுல குடிக்க மாட்டாங்க நாங்க வேற நீங்க வேற பன்னெண்டு புள்ளேலும் அந்த வழியிலே வந்தவர்கள் நாங்க வேற நீங்க அவர்களுக்கு தெரியும் எங்க லைன் எது இந்த ஓட்ட லைன் அவங்களுக்கு தெரியும் இது எங்க லைன் கடல் பிரிக்கப்பட்டுச்சு எல்லாரும் ஒரு வழியில போனாங்களா பன்னெண்டு வழி அதாவது கடல் பிரிக்கப்பட்டது எப்ப முந்த நாள் முகர்றம் பத்து செத்த நாள் அல்லாவுடைய நல்லடியார்களே நாம் எல்லாம் நோம்பு பிடித்தோம் அந்த நாளை ஞாபகப்படுத்துவதற்கு உலகத்தில் மிக பெரும் அற்புதம் நடந்த ஒரு நாள் மிகப்பெரும் அது யூதர்களும் அவர்களுக்கும் தெரியும் நாங்களும் அந்த நாட்களை குறிப்பிட்டு வைத்திருக்கிறோம் இதுதான் எக்ஸாக்ட்லி அந்த நாள் என்றாங்க சூழல்லா செல்லல்லா வலைவு செல்லும் அந்த கடல் பிளக்கிற நேரம்

அந்த கடலில் தரை உருவாக்கப்பட்டு மிக பெரும் அதிசயம் உலகத்தில் நடக்காது அந்த அதிசயத்தை பனு பனுவிசிறர்கள் கண்டார்கள் உலகத்தில் அதிக நியமத்து செய்யப்பட்ட இனம் யார் என்று கேட்டீங்க திருக்குருவான்ல யா பனி இஸ்ராயில் ஏ பனி இசைவேலர்களே உங்களுக்கு அதாவது இந்த உலகத்தில் எல்லாரையும் காட்டிலும் உங்களுக்கு தான் நான் அருள் புரிந்தேன் அதாவது அல்லாஹ் சொல்றான் உங்களுக்கு நிறைய நியமத்து செஞ்சேன் எல்லாரையும் கூப்பிட்டு யாருக்கு கூடண்டா உங்களுக்கு தான்டா உங்களுக்கு தான் செஞ்சேன் நீங்க துரோகம் அழைச்சுங்கன்றான்ல இந்த பாடத்தை நிறைய சொல்லிட்டு வரான் இதுதான் பனி சரிப்பா பனி முடிஞ்ச முடிச்ச போற யாரு பாடன்னு கேட்டீங்கண்டா அடுத்த பாடம் இப்ராஹிம் நபி அப்படியே பக்ராவுடைய நூத்தி இருபதாவது நீண்ட தொடர் பக்ரா ஓதிட்டே போற நேரம் எல்லாம் என்ன பாடம் வரும் தெரியுமா செஞ்ச ஒவ்வொரு அமத்தையும் சொல்லி காட்டுவான் முதல்ல அழைக்கும் அஞ்சல்லாம் அழைக்கும் செல்வா நீங்க போற இடத்துல மேகத்தை உங்களோட மேடா உங்களுக்கு பசியே மண்ணு செல்வாவை இறக்கணுமேயா உங்களுக்கு புறாவுடைய குனூசுகள் ஜென்னாத்துகள் உயுகள் பொதையல்கள் தோட்டங்கள் துறவுகள் அந்த பெரிய ராஜ்யத்தை உங்க கையில தந்தோமேடா அவளோ திம் அவங்கள்ட்ட பிரிச்சு கடல்ல போட்டு உங்களை அதுக்கு வாரிசாக்கினோமே உலகத்தில் பரம ஏழைகளாக நின்று அடிமைகளாக நின்று உங்களை எஜமான்களை ஆக்கினோமே இப்படி ஒவ்வொன்றா அல்லாஹ் சொல்லிட்டு வருவான் அவங்களுடைய குதிர்க்கத்தல்லாஹ் காட்டுவான் என்னெல்லாம் அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ் சொன்னதை எல்லாம் எதிலெல்லாம் மறுத்தாங்க என்று ஒரு நீண்ட தொடர் வரும் பக்கராவுல அந்த பாடத்தை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க அதான் எங்களுக்கு தலைப்பு இவர்கள் யார் இந்த யூதர்கள் யார் முகரத்தை அடைந்திருக்கிற நாம் அவர்களை கண்ணீர் சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த யுத்தம் எந்த திசைக்கு போறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த பேசிக்க புரிந்து அதுக்கு அடுத்த சாப்டர் திடீரென்று இப்ராஹிம் நபி வருவார் இப்ராஹிம் நபி காபத்துல்லா வரும் என்ன இப்ராஹிம் நபி ஏன் காபத்துல்லா ஆதன் நபி சரிகினார் தௌபா செஞ்சார் மனுஷன் கீழே உளுந்தால் ஒரு மோமின் தௌபா செய்தால் அல்லாஹ் கீழே உழுவுற நேரம் குல்நபி தூமின் ஹாஜமியா ஏன்